அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஹர்ஷத் நிதிஷ். நான் இன்று நம் நாட்டுக்காக உழைக்கும் கண்ணுக்கு தெரியாத வீரர்களை பற்றி பேசப் போகின்றேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆம், நான் இன்று உளவுத்துறை பற்றி பேசப் போகின்றேன். நம் நாட்டில் எந்த பிரச்சனை நடந்தாலும், அதாவது தீவிரவாத தாக்குதல்கள், வன்முறைகள், போராட்டங்கள் மற்றும் கடத்தல் சம்பவங்கள் என எது நடந்தாலும் உடனே உளவுத்துறை தோற்றுவிட்டது என்ற குற்றச்சாட்டையும் சேர்த்தே கூறுவார்கள். ஏனென்றால் அந்த அளவுக்கு உளவுத்துறையின் பங்கு நம் நாட்டில் முக்கியமானதாகும். இதனை ஒரு உதாரணத்துடன் சொல்கிறேன், கேளுங்கள். எப்படி வானிலை ஆராய்ச்சி மையம் பூமியை தொடர்ந்து கண்காணித்து இயற்கை சீற்றங்களுக்கு எதிராக தகவல்களை தொடர்ந்து வழங்கிக் கொண்டே இருக்கின்றதோ, அதுபோல உளவுத்துறையும் நம் நாட்டையும் நம் நாட்டு மக்களையும் உன்னிப்பாகவும் ரகசியமாகவும் கண்காணித்து உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தொடர்ந்து வழங்கிக் கொண்டே இருக்கின்றது. எவ்வளவு பெரிய படைப்பிரிவுகளாக இருந்தாலும் உளவுத்துறையின் ஆலோசனை கட்டாயமாக தேவைப்படும். இராணுவத்திலும் காவல்துறையிலும் தனித்தனியாக உளவு பிரிவுகள் இருக்கின்றன. இத்துடன் அல்லாமல் வெளிநாடுகளிலும் மிக திறமை வாய்ந்த உளவு அமைப்புகள் இருக்கின்றன. ஒவ்வொரு நாடும் தன் நாட்டையும் தன் நாட்டு மக்களையும் எதிரிகளிடமிருந்து காப்பாற்றிக் கொள்ள பல ரகசியமான நடவடிக்கைகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கின்றது. இதனை பற்றி நான் உங்களிடம் பகுதி பகுதியாக பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். நான் இந்த வார காணொளியில் இந்தியாவின் உள்நாட்டு பாதுகாப்புக்கு என உருவாக்கப்பட்டுள்ள IB, அதாவது intelligence bureau பற்றி நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். இந்த IB இந்தியாவின் உள்துறை அமைச்சகத்தின், அதாவது ஹோம் மினிஸ்ட்ரி கட்டுப்பாட்டில் இயங்குகின்றது. இதனுடைய தலைமை இயக்குனர் IPS, அதாவது இந்தியன் போலீஸ் சர்வீஸ் அதிகாரியாக இருப்பார். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் 1887ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 23ஆம் நாள் மேஜர் ஜெனரல் சார்லஸ் மெக்கிரிகோர் என்பவரால் உருவாக்கப்பட்டது. அதனுடைய அப்பொழுதைய நோக்கம் இந்தியாவை தாக்குவதற்காக ரஷ்ய படைகள் ஆப்கானிஸ்தானில் குவிவதை கண்காணிப்பதும் தடுப்பதுமே அதனுடைய நோக்கமாக இருந்தது. பிறகு 1921ஆம் ஆண்டு இதனுடைய பெயர் IBI, அதாவது இந்தியன் பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. பின்னாளில் இந்த அமைப்பு இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு ஹோம் மினிஸ்ட்ரி கட்டுப்பாட்டில் இயங்குகின்றது. இந்த அமைப்பு 1968ஆம் ஆண்டு வரை உள்நாட்டு உளவு வேலைகள் மற்றும் வெளிநாட்டு உளவு வேலைகள் என இரண்டையும் சேர்த்தே பார்த்து கொண்டிருந்தது. ஆனால் 1968ஆம் ஆண்டுக்கு பிறகு RAW ரா என்னும் அமைப்பு வெளிநாட்டு உளவு வேலைகளை பார்க்க உருவாக்கப்பட்டது. இந்த ரா அமைப்பை பற்றி வேறொரு காணொலியில் நான் பதிவிடுகிறேன். இந்த IB அமைப்பில் IPS, IRS மற்றும் இராணுவத்தில் வேலை செய்யும் மிக திறமை வாய்ந்த வீரர்களை தேர்ந்தெடுக்கப்பட்டு பணியமர்த்தப்படுவார்கள். இந்த அமைப்பில் 25,000 பேர் பணியாற்றுகிறார்கள். ஆனால் இதில் ஒருவரை கூட உங்களால் அடையாளம் காண முடியாது. அந்த அளவுக்கு இவர்கள் ரகசியமாக பணியாற்றுகிறார்கள். பழங்காலத்தில் கூட மன்னராட்சி காலத்தில் ஒற்றற்படை, காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படை மற்றும் தேர்ப்படை போன்ற 5 படைப்பிரிவுகள் இருந்தன. இதில் ஒற்றற்படையை பிரிவை சேர்ந்தவர்கள் நேரடியாக போரில் பங்கேற்க மாட்டார்கள். மாறாக எதிரியின் போர் திட்டங்களை அறிந்து வந்து கூறுவார்கள். அன்றுள்ள அந்த ஒற்றற்படைதான் இன்றுள்ள உளவுத்துறையாகும். இந்த உளவுத்துறையை சேர்ந்தவர்கள் தங்களை அடையாளம் காட்டிக் கொள்ளாமல் மக்களோடு மக்களாக கலந்து கொண்டு மக்களின் எண்ண ஓட்டங்கள், எதிரிகளின் நடமாட்டங்கள், எதிரிகளின் எண்ணிக்கை, எதிரிகளின் ஆயுத வலிமை போன்றவற்றை அறிந்து வந்து கூறுவார்கள். இவர்கள் கொடுக்கும் தகவல்களை அடிப்படையாக வைத்தே அடுத்த கட்ட வியூகம் வகுக்கப்படும். அப்பொழுதுதான் வெற்றி கிட்டும். இவ்வாறு தகவல்களை சேகரிப்பதற்காக இவர்கள் தங்களுடைய தூக்கத்தையும் சுகத்தையும் நிம்மதியையும் தொலைத்துவிட்டு பால்காரர்களாகவும் ஆடு மாடு மேய்ப்பவர்களாகவும் மளிகை கடைக்காரர்களாகவும் பிச்சைக்காரர்களாகவும் விவசாயிகளாகவும் அவதாரம் எடுக்கும் இந்த உளவாளிகள் நம் நாட்டை காக்கும் சீருடை அணியாத வீரர்கள். இவர்களுக்காக நான் இந்த காணொலியை சமர்ப்பிக்கிறேன். உலகிலேயே மிக சிறந்த உளவுப்படை வைத்துள்ள நாடாகிய இஸ்ரேலின் மொசாட் அமைப்பின் சுவாரஸ்யமான தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. Bye friends.